வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி மிதுன ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருக்கணிதப்படி கடந்த மார்ச் இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து பலன் தராரு. எதிர்பாராத அனுகூலம், செல்வாக்கு கூடி வரும். எனினும் வியாபாரம் மட்டும் இல்லாம அனைத்து விஷயங்கள்லையுமே தெளிவா முடிவெடுக்க வேண்டிய காலம்தான் இந்த காலம். மிதுன ராசிக்காரர்களுக்கான பதினஞ்சு பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பத்தாவது இடத்துல அமரும் சனி பகவானால் உத்தியோகம், தொழில் போன்றவை பாதிப்படையுமோ அப்படின்னு நீங்க கவலைப்பட தேவையில்ல. தொழிலில் பணியில சற்று கவனத்துடன் இருந்தாலே போதும், பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. எதுலேயுமே அகலக்கால் வைக்காம பொறுமையுடன் செயல்பட்டாவே எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு வராது. சனி பகவான் மீனத்துல அமர்ந்திருக்கும் இந்த நேரத்துல நீங்க இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இழந்த பணம் கைக்கு வரும். கைமாற்று கடன்களை அடைப்பீங்க. உங்கள சிலர் சேமிக்க தொடங்கும் அளவுக்கு சூழல் சாதகமா அமையும். குடும்பத்துல மனைவி வழியில ஆதரவு பெருகும். வீட்டை கட்டி முடிக்க எதிர்பார்த்த வங்கியில கடன் கிடைக்கும். பேசாமல் இருந்து வந்த சகோதர சகோதரிகள் இனி பேசுவாங்க. குழந்தை இல்லையே அப்படின்னு வருந்தி வரவங்களுக்கு குழந்தை கண்டிப்பா உருவாகும். தந்தை வழியில எதிர்பாராத வகையில சில அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சமூகத்திலையும் வெளி வட்டாரத்திலையும் உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கும். நட்பு வட்டாரத்துல உங்களுடன் பழகி கொண்டே உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை நீங்க ஒதுக்குவீங்க. திருக்கோயில் திருப்பணிகள்ல உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். வழக்கு விஷயங்கள்ல சாதகமான நிலை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூட வாய்ப்பு இருக்கு. இளைஞர்களுக்கு அவர்கள் விரும்பியபடி மன வாழ்க்கையும் அமையும். வியாபாரம், தொழில் உங்களுக்கு நல்லா பெருகும். உத்தியோகம் கிடைக்கும். இவை ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி தான் நடக்கும். வருமானமும் ரொம்ப அதிகரிக்கும். தொழில் மேன்மைக்காக சுப செலவுகளுக்காக அளவுடன் கடன் வாங்கலாம். இருந்தாலும் எவருக்குமே ஜாமீன் மட்டும் கொடுக்காதீங்க. பெண்களுக்கு சந்தோஷமான சூழல்கள் அமையும். புது உறவுகள் வந்து சேரும். சொத்து விவகாரங்கள் சாதகமா முடியும். அச்சமே உங்களுக்கு தேவையில்லை. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு நாலு, ஏழு, பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறாரு. நாலாம் வீடு சனியின் பார்வையை பெறுவதால புது வாகனம் வாங்குவீங்க. சிலருக்கு தாய் வழியில் சொத்து பிரச்சனை தலை தூக்கும். எதன் பொருட்டும் எவருக்காகவுமே நீங்க பொறுப்பேற்று சாட்சி கையெழுத்து மட்டும் போட்டுறாதீங்க. சனி உங்களின் ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால மனைவிக்கு கர்ப்பப்பை கோளாறு, சிறு சிறு அறுவை சிகிச்சை வந்து நீங்கும். விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்களின் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதால தூக்கமின்மை, சுப விரயங்கள் ஏற்படும். மொத்தத்துல வேலைப்பளுவும் சவால்களும் உண்டு அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்குள் தன்னம்பிக்கை வளரும் காலமாக இந்த காலம் அமையும். இந்த ராசியை சேர்ந்த மிருகசீரிச நட்சத்திர அன்பர்கள் வியாபாரம், தொழிலை விருத்தி செய்யலாம். அதே நேரம் ஏதேதோ வாய்ப்புகள் வருகிறது அப்படிங்கிறதுக்காக புதிய வேலைக்கு முயற்சி பண்ணாதீங்க.
மே மாதம் வரைக்கும் எந்த ஒரு புது முடிவுகளும் நீங்க எடுக்காதீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செப்டம்பருக்கு பிறகு நல்ல காலம் பிறக்கும். புதிய திட்டங்களை அப்போது நீங்க செயல்படுத்துங்க. புது தொழில் தொடங்குவது, மேற்படிப்புக்கான முயற்சிகளுக்கு அந்த காலம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதனால சிறிய அளவில் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். இவர்கள் பணி நிமித்தமான சந்திப்புகளில் கவனத்துடன் செயலாற்ற வேண்டும். இந்த ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு விருதும் பரிசும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் விமர்சனங்கள் குறித்து கவலைப்படாதீங்க. அறிவியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் புதிய கண்டுபிடிப்புகள் கைகூடும். அதனால உங்களுக்கு விருதுகளும் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் பொது காரியங்கள்ல பங்களிப்பு செய்தாலும் முன்னிலையில் நிற்காதீங்க. பொது இடங்களில் வீண் விமர்சனங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க. பங்கு சந்தை, வழக்குகள் போன்ற விஷயங்கள்ல தக்க நிபுணர்களின் ஆலோசனையுடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.